திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 650, அதிகாரம் சொல்வன்மை. நிக்கோலா டெஸ்லா என்பவர் தற்போது வரையிலான மிகச்சிறந்த விஞ்ஞானிகள் மற்றும் அமெரிக்க கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவர். அவரது பரிசோதனைகளெல்லாம் அவரது காலத்திற்கு அப்பாற்பட்டவை. ஆம், அவர் இறக்கும் வரை அவரது படைப்புகளில் பெரும்பகுதி இந்த உலகத்தால் பாராட்டப்படவே இல்லை. ஜூலை மாதம் 10ஆம் தேதி 1856 ஆஸ்திரியாவில் பிறந்த டெஸ்லா தனது ஆராய்ச்சி பணிகளை மேற்கொள்வதற்காக நியூயார்க் நகரத்திற்கு இடம்பெயர்ந்தார். அமெரிக்காவில் அவர் இருந்தபோது அவரது கண்டுபிடிப்புகளை மற்ற விஞ்ஞானிகளெல்லாம் பார்த்து பைத்தியக்கார விஞ்ஞானி என்று நையாண்டியாக அழைத்தனர். ஏனென்றால் அவரது கண்டுபிடிப்பு அவருக்கு மட்டுமே புரியும். இருப்பினும் இதுவரை இவ்வுலகில் கண்டுபிடித்ததிலேயே மிகப்பெரிய 10 கண்டுபிடிப்புகளில் ஒன்றாக டெஸ்லா கண்டுபிடித்த இண்டக்ஷன் மோட்டாரும் ஒன்றாகும். மின்சார ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றக்கூடும் என்பதற்கான முதல் நிகழ்வு இதுவே. அதன் பின்னர் கலவை இயந்திரங்கள் முதல் சிறிய சலவை இயந்திரங்கள் வரை பல சாதனங்களை கண்டுபிடிக்க அக்கண்டுபிடிப்பே வழிவகுத்தது. மின்சார மோட்டார்கள் பயன்படுத்தும் அனைத்து நவீன மின்னணுவியல் சாதனங்களும் டெஸ்லாவின் கண்டுபிடிப்பினாலேயே சாத்தியமானது. அவரது காலகட்டத்தில் பல சாதனங்களை வடிவமைத்து அவர் உருவாக்கியிருந்தாலும் மற்ற ஆராய்ச்சியாளர்களைப் போல் இவரது திறமை வெளிச்சத்திற்கு வராமலே இருந்தது. இவர் ஜனவரி 1943 தனது 86 வயதில் ஒரு வறுமையிலேயே இறந்து போனார். இவரது கண்டுபிடிப்புகள் பின்னாளில்தான் உலக புகழ் பெற்றது. அத்தகைய பெரிய ஆராய்ச்சியாளர் உலகத்தினரால் பாராட்டப்படாமலே போனதற்கு முக்கியமான காரணம் அவர் தனது கண்டுபிடிப்புகளை சரியாக மற்ற ஆராய்ச்சியாளர்களிடம் விளக்காமலும் மக்களிடம் விரைவில் கொண்டு சேர்க்காததுதான் காரணம் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள்.
தான் கற்றதை பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றலற்றவர் கொத்தாக மலர்ந்திருந்தும் மணக்காத மலர் போன்றவர் என்பதை இணரூழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். விளங்குமாறு கூறாதவர் நாரா மலர், விளங்குமாறு கூறுபவர் நறுமலர்.